வணக்கங்க. இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்குறது காலப்புருஷ தத்துவத்தையும் பிறந்த கால லக்னத்தையும் மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி பொது பலன்களை பார்க்கலாம் அப்படிங்கிறது. இப்போ ராசி கட்டத்துக்குள்ள கிரகங்களே இல்லாமல், நாடி விதிப்படி கிரக இணைவுகள் எடுக்காம, பாரம்பரியங்கிற பராசரர் மெத்தேடில் பாவங்களுடைய கிரக தொடர்புகள் எடுக்காம, அதுக்கு முன்னாடி வெறும் லக்னத்தை மட்டும் அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த லக்னங்களில் ரிஷபத்திலிருந்து மீன வரைக்கும் இருக்கிற 11 லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் என்னெல்லாம் அவங்க லக்னத்தின் அடிப்படையில் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய தன்மை ஒன்று இருக்குது. அதுக்குன்னு சில கோட்பாடுகள் இருக்குது, சில சூத்திரங்கள் வந்து அதன் அடிப்படையில் இயங்கும். இதுக்கப்புறம் கிரக இணைவுகளையும் பாவ இணைவுகளையும் பார்க்கும் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய பலனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான சாத்தியங்கள் நிறைய இருக்கு. காலப்புருஷ தத்துவம் தான் நம்மளுக்கு பேஸ். இதுக்குள்ள ராசியோட தன்மைகள் இருக்கும், நட்சத்திரத்தினுடைய குணங்கள் இருக்கும், அதே மாதிரி நட்சத்திரத்தினுடைய உப நட்சத்திர குணங்களும் கூட இதுக்குள்ள இருக்கும். நம்ம அதுக்குள்ள போகாம வெறும் லக்கணத்தை விட்டு வச்சுக்கிட்டு என்னெல்லாம் சிந்திக்கலாம் ஃபர்ஸ்ட். இப்போ நம்ம கும்ப லக்கணம் ஒன்று பார்க்கலாம். கும்ப லக்கணத்துக்கு திருமணத்தை பற்றி, ஏழாம் பாவத்தை பற்றி என்னெல்லாம் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு சிந்திக்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லா லக்னத்துக்குமே ரிஷபத்திலிருந்து மீன வரைக்கும் எல்லா லக்னத்துக்கும் காலப்புருஷனுடைய ஏழாம் பாவம் அப்படிங்கிற துலா ராசி பொதுவானது. இந்த துலா ராசிங்கிறது ஒவ்வொரு லக்னத்துக்கும் வெவ்வேறு பாவங்களாக ஒரு காலப்புருஷனுக்கு 7, இது வந்து திருமணஸ்தானம். ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த துலா ராசி அப்படிங்கிறது பொதுவாக காலப்புருஷனுடைய ஏழாம் பாவம். அப்போ கும்ப லக்னத்துக்கு இது எத்தனாம் பாவமாக வருது? 9வது பாவமாக வருது. சரிங்களா? இப்போ கும்ப லக்னத்துக்கு 7வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி காலப்புருஷனுடைய மேசத்திலிருந்து பார்க்கும்போது 5வது. அப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணத்தினுடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா காலப்புருஷனுடைய 5 லக்னத்துக்கு 7, காலப்புருஷனுடைய 9, காலப்புருஷனுடைய 7 லக்னத்துக்கு 9. அப்ப காலப்புருஷனின் அடிப்படையில் காலப்புருஷனுடைய 5 சிம்ம ராசி லக்னத்துக்கு 7, காலப்புருஷனுடைய 7வது துலா ராசி லக்னத்துக்கு 9. சரிங்களா? இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து இந்த கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வரும். இது எப்படியெல்லாம் நம்ம சிந்திக்கலாம்?
இந்த இடத்துல வந்து சூரியனுடைய 7ஆம் அதிபதி சூரியனுடைய தொடர்புகள் எடுக்காம, காலபுருஷனுடைய 7 சுக்கிரனுடைய தொடர்புகளை எடுக்காம, இது ஒரு ஆண் ஜாதகமா இருந்தா மனைவி அப்படிங்கிற சுக்கிரனுடைய தொடர்புகளை எடுக்காம இதை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் சிந்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப காலபுருஷனுடைய 5 லக்னத்துக்கு 7ஆ வர்றதுனால கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு காதலித்து திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். 11 லக்னமும் காதலித்து திருமணம் பண்ணுவாங்க. 11 லக்னத்துக்கு இரண்டாவது திருமணம் நடக்கும், அது வேற. நான் அதுக்கு நிறையா ரூல்கள் இருக்கு, அதுக்குள்ள நம்ம போகாம அதுக்கு கிரகங்களை பார்க்க வேண்டியது இருக்கு, பாவங்களை பார்க்க வேண்டியது இருக்கு, உபநட்சத்திரத்தை பார்க்க வேண்டியது இருக்கு, இணைவுகளை பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இந்த லக்னத்துக்கு என்ன அப்படின்னு பார்க்கணும். அப்ப காலபுருஷனுடைய 5 லக்னத்துக்கு 7ஆ வர்றது, அது சூரியனுடைய வீடா இருக்கிறதுனால இந்த ஜாதகர் உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்த, சூரியன்னா சமூகத்துல 7ஆம் பாவம் அப்படிங்கிறது சமூகம், 5ஆம் பாவம் அப்படிங்கிறது சமூகத்துல சூரியன்னா ஒரு கௌரவமா வாழக்கூடிய டாக்டர் ஃபேமிலி, தலைவருடைய குடும்பங்கள், அதே மாதிரி மினிஸ்டர் குடும்பங்கள், அல்லது உயர்வான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அந்த ஊர்ல சொன்னா தெரியுறவங்க, அந்த மாவட்டத்துல சொன்னா தெரியுறவங்க, அந்த குடும்பத்து பெண்ணை இவர் காதலிப்பாருன்னு சொல்லலாம். அப்போ உயர்ந்த குடும்பத்து பெண்ணை காதலித்து திருமணம் பண்ணுவாருன்னு சொல்லலாம். காலபுருஷனுடைய 5 இவருக்கு 7ஆ வர்றதுனால, 7ஆம் பாவங்கிறது மனைவி, அது காலபுருஷனுக்கு 5ஆ இருக்கிறதுனால வரக்கூடிய மனைவிக்கு கலைகள் மேல, இலக்கியங்கள் மேல, ஓவியங்கள் மேல, அதே மாதிரி இறை வழிபாடு பக்தியின் மேல அவங்களுக்கு அதிகமான ஈடுபாடுகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கேயே காலபுருஷனுடைய 7ஆம் பாவம் துளாராசி லக்னத்துக்கு 9ஆ வருது. அப்ப வரக்கூடிய மனைவிக்கு இறை வழிபாடுகள், பக்தி, கலாச்சாரத்துடன் ஒன்றி வாழக்கூடிய குணங்கள் அவங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி காலபுருஷனுடைய 7 லக்னத்துக்கு 9ஆ வர்றதுனால 7 9 இண்டிகேட் பண்ணா அவங்களுக்கு இரண்டாவது திருமணங்கள் நடக்கும்னு கோட்பாடுகள் இருக்கு. அப்ப கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாவது திருமணங்கள் ஏற்படுறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலபுருஷனுடைய 7 லக்னத்துக்கு 9ஆ இருக்கிறதுனால இந்த ஜாதகர் தந்தை, தந்தையினுடைய நண்பர்கள் வகையில, தந்தை கூட பிறந்த பெண் சகோதரிகள் வகையில திருமணங்கள் நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி 9வது பாவங்கிறது வெளிமாநிலங்களையும் வெளிநாடுகளையும் குறிக்கும். சில பேர் படிச்சு முடிச்சோன்னா வெளிமாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ வேலைக்கு போவாங்க. லக்னத்துக்கு 9வது பாவம் வெளிமாநிலங்கள் வெளிநாடுகள் செல்வதை குறிக்கும். அது காலபுருஷனுடைய 7ஆ இருக்கிறதுனால லக்னத்துக்கு 7 5 அங்கே கனெக்ட் ஆகிறதுனால இவர் வெளிமாநிலம் போனதுக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணங்கள் செய்கிறது. அந்த இடத்துல ராகு சந்திரன் புதன் சம்பந்தப்பட்ட வெளிமாநிலங்களுடன் வெளிநாடுகள் சென்றவுடன் மாற்று மதத்தினரை திருமணம் செய்வது, அந்த மாநிலத்தில் கலாச்சாரத்தில் வாழக்கூடிய பெண்களை திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும். ரெண்டாவது, இந்த குழந்தை பிறந்தோடனே லக்னத்துக்கு 9வது பாவங்கிறது அப்பா. காலபுருஷனுடைய 9வது பாவம் அப்படிங்கிறது தனுசு. அது லக்னத்துக்கு 11 வருது. லக்னத்தினுடைய 9 அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 7 வருது. இது 9 7. அப்ப இந்த ஜாதகர் பிறந்தோடனே இவருடைய தந்தைக்கு சமூகத்துல மதிப்பு மரியாதைகள் கூடுதலாக கிடைக்கும். இவர் இருக்கிற தொழிலிருந்து இருக்கிற வேலையிலிருந்து அடுத்த ப்ரமோஷனுக்கோ அடுத்த கட்ட நகர்வுக்கோ நகர போறாருன்னு அர்த்தம். காலபுருஷனுடைய 9 ஆசிரியரை குறிக்கும், குருநாதர்களை குறிக்கும், தந்தையாரை குறிக்கும், தந்தை வழி நண்பர்களை குறிக்கும், சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்களை குறிக்கும். அப்ப லக்னத்துடைய 9 காலபுருஷனுடைய 7 சமூகத்துல இருக்கக்கூடிய 9 உயர்வான அந்தஸ்தான நபர்களுடன் இந்த ஜாதகருக்கு சகாயங்கள் ஏற்படும். அவங்க மூலியமாக உதவிகள், அவங்கனால அவங்களோட நெருங்கிய நட்பாக பழகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஜாதகரும் சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்தான நபர் அப்படிங்கக்கூடிய பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும்னு அர்த்தம். ஏன்னா இங்க காலப்புருஷனுடைய 9 இவங்களுக்கு 11 வர்றதுனால நிறைய 11ஆம் பாவங்கிறது 2க்கும் மேற்பட்ட 3க்கும் மேற்பட்ட பல பேர்கள் சேர்ந்து பல குழுக்களாக சேர்ந்து செய்யக்கூடிய கூட்டு தொழில்கள்னு அர்த்தம். அப்ப லக்னத்தினுடைய 7ஆம் பாவம் பார்ட்னர்ஷிப்பு காலபுருஷனுடைய 9வது பாவமாகவும், காலபுருஷனுடைய 9 இங்க 11ஆக, இந்த 9 ஒரு இடத்துல 7 ஒரு இடத்துல 11ஆக இண்டிகேட் பண்றதுனால இந்த ஜாதகர் சமூகத்துல 7 11 நிறைய பேர்த்துடன் சேர்ந்து 9வது பாவங்கள் எக்ஸ்போர்ட் பண்றது, நிறைய தொழில்கள் நிறைய பேர்த்துடன் சேர்ந்து பண்ணக்கூடிய பாவ இணைவுகளாக அந்த இடங்கள்ல பார்க்கலாம். அப்புறம் 10ஆம் பாவத்துக்குள்ள போகணும். ஜென்ரலா இந்த 7 9 என்ன பண்ணுது, 9 7 என்ன பண்ணுது அப்படிங்கிறத இந்த இணைவுகளை வச்சு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அடிப்படையாக நம்ம பார்க்க முடியும். நம்ம பாவங்களை வச்சு எப்படியெல்லாம் சிந்திக்கிறோமோ அப்படியெல்லாம் அது காட்சி தரும். இது வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் இப்போ கிரக இணைவுகளை பார்க்க வேண்டாமா, பாவ இணைவுகளை பார்க்க வேண்டாமா? நிச்சயமா பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த லக்னத்துல பிறந்தவங்க இந்த கோட்பாட்டின் அடிப்படையில பிறந்திருக்காங்க, அதுக்கு தகுந்த கிரக காம்பினேஷன் இருக்கா அல்லது அதை மாற்றி அமைக்கக்கூடிய பாவ இணைவுகள் கிரக இணைவுகள் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு பலன் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கிறேன். வணக்கம்.